நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக நம்முடைய போராட்டத்தை முன்னெடுக்க எங்களுடைய இந்திய சுவிசேஷ திருச்சபையின் பேராயர் எம் எஸ்ராச துணவனுடைய சார்பாக உங்கள் முன்னிலையில் இருக்கிறேன். நாங்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்து இதை செய்திருக்கிறோம். இன்றைக்கும் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் இதை தீண்டாமை ஒழிப்பு அவருடைய தலைமையில தலித் கிறிஸ்தவருடைய வாழ்வுரிமை மாநாடை இன்றைக்கு நடத்துகிற வேளையில் இதற்காக பிரயாசப்பட்ட எல்லா தோழர்களுக்கும் எங்கள் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாய் எங்கள் உரிமை வென்றெடுப்போம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இதுவும் தலித்களுக்கு, தலித் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சுதந்திர போராட்டமாகத்தான் இருக்கிறது. சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் வாழ்கிறோம். ஆனாலும் இன்னும் உரிமை கிடைக்காமல் வாழ்கின்ற பல மக்கள் கூட்டங்கள் இருக்கிறது. அதிலே இன்னும் மத்திய அரசினால், நடுவர் அரசினால் பாராமுகமாய் என்றைக்கெல்லாம் தங்கள் ஆட்சிக்கு ஓட்டு வேண்டுமோ அன்றைக்கு எல்லாரும் தேவை. ஓட்டு போட்டு முடிச்சு அவருடைய பதவியில் உட்கார்ந்த பின்பு யாருமே தேவையில்லை. எந்த நிலைமையில் தான் இன்றைக்கு இந்த உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போராட்டம் தொடரும் என்றால் அது ஆளுகை மிக்கவர்கள் எங்கள் ஆளுகையின் கீழ் நீங்கள் அடிமைகளாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்களே போல இருக்கிறது. ஆகையாலே இந்த சுதந்திர போராட்டத்தை போல தினமும் போராடி கொண்டே இருக்கிறோம். வருடந்தோறும் கூட்டங்களை கூட்டி இந்த காரியத்தை செய்திருக்கிறோம். டெல்லி வரை சென்று போராடினோம். ஆனாலும் இன்று வரைக்கும் எல்லா மாநில அரசுகளும், நடுவர் அரசுக்கு எதிராக இருக்கிற எல்லா மாநில அரசுகளும் தீர்மானம் போட்டு அனுப்பினாலும் அந்த தீர்மானங்களை கூட அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார். ஒரு நிச்சயமாய் வென்றெடுப்போம் என்ற நம்பிக்கையோடு போராட்டங்கள் வென்றெடுக்கும் தொடர்வோம் என்ற நம்பிக்கையோடு இந்த சிற்றுரை முடிக்கிறேன். வாய்ப்பளித்த அருமையான தோழர்களை தெரிவித்துக்.
உரிய திரு சி ஸ்டீபன்குமார் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் நம்ம.
தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் நடத்தப்படுகிற இந்த சிறப்புமிக்க வாழ்வுரிமை மாநாட்டினுடைய தலைவராக நடத்தி கொண்டிருக்கிற தலைவர்களே, சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற தோழர்களே, இந்த சிறப்புமிக்க மாநாட்டில் பங்கு புரிய வந்திருக்கிற தோழர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை செம்மாந்த வணக்கங்களை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். செங்கல்பட்டு சுயாதீன திருச்சபையின் தோழர்கள் சார்பில் உங்கள் மத்தியில் நீங்கள் நடத்துகிற இந்த போராட்டத்திற்கு ஆதரவளித்து பேசும்படி உங்கள் மத்தியிலே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். மதம் மாறினாலும் சாதி மாறுவதில்லை. செங்கல்பட்டு வழக்கறிஞர் சங்கத்தில் ஏறக்குறைய எழுநூறு உறுப்பினர்கள் இருந்தா இருக்கிறார்கள். அவர்களுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நான் ஒரு கிறிஸ்தவ தலைவராக இருந்தாலும் அவர்கள் என்னை தலித்தாகவே பார்த்தார்கள். கிறிஸ்தவர்கள் மாறிவிட்டதனால ஜாதி மாறுவது இல்லை. ஆக இன்றைக்கு தலித் கிறிஸ்தவர்களுக்கு எஸ்சி பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்பது காலத்தினுடைய கட்டாயம். இந்த மாபெரும் பணியை சிறப்பாக செய்து வருகிற இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் என்னுடைய வாழ்த்துதலை நான் முதலாவது உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஏறக்குறைய ஒரு இருபது ஆண்டு கால போராட்டம் தலித் சமூகத்தை சார்ந்த சீக்கியர்களுக்கு ஒதுக்கீடு கொடுத்து விட்டார்கள். தலித் சமூகத்தை சார்ந்த பௌத்தர்களுக்கு ஒதுக்கீடு வழங்கினார்கள். ஆனால் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்து கிறிஸ்துவர்களாக மனம் மாறியவர்களுக்கு ஒதுக்கீடு தரவில்லை. ஆகவே அவருடைய பல்வேறு பிரச்சனைகளை ஆராய்வதற்காக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா அவர்கள் தலைமையில காங்கிரஸ் சர்க்கார் ஒரு ஆணையத்தை அமைத்தார்கள். அந்த ஆணையம் எல்லா தரவுகளையும் அவர்கள் சேகரித்துக் கொண்டு சில பரிந்துரைகளை வழங்கினார்கள். மதமாறிய முஸ்லிம்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், மதமாறிய தலித்துகளுக்கு ரிசர்வேஷனில் அவர்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தார்கள். உடனே அப்பொழுது இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டிலே இப்பொழுது இருக்கிற சர்க்காரை சார்ந்தவர்கள் கொதித்து எழுப்பினார்கள். அந்த அறிக்கையை அவர்கள் மிகவும் பலவந்தமாக எதிர்த்தார்கள். இப்பொழுது மத்திய அமைச்சராக இருக்கிற சௌகான் அவர்கள் அந்த அறிக்கையை எதிர்த்து மிகவும் பெரிய சத்தத்தை கிளப்பினார்கள். அதன் விளைவாக ஒரு பொதுநல வழக்கு ஒன்று உச்சநீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டது. சட்டத்தினுடைய வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய தலித் கிறிஸ்தவர்களுக்கு ஒதுக்கீடு சாத்தியம் என்பதை நாம் அந்த உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதினாறு அமர்வுகளாக என்ற உச்சநீதிமன்ற அமர்வு எஸ் கே கவுல் அவர்களெல்லாம் சேர்ந்து இந்த வழக்கு ஏறக்குறைய பதினேழு ஆண்டு காலம் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. இதற்கு ஒரு தீர்வை நாங்கள் காண வேண்டும். ரங்கநாத் மிஸ்ரா அவர்களுடைய பரிந்துரைகளை ஏற்று நாங்கள் செயல்படுத்துவோம் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது இந்த சர்க்கார் உடனடியாக அந்த தீர்ப்புக்கு முட்டுக்கட்டை வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி கே ஜி பாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு அடைகின்ற பிரச்சனைகளை மீண்டும் மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஒரு கமிஷனை நியமித்தார்கள். அந்த கமிஷனும் இரண்டு வருடம் ஆகிறது. இந்தியாவுடைய வரலாற்றை பொறுத்தவரை ஒரு காரியத்தை கிடப்பில் போட வேண்டும் என்று சொன்னால் அல்லது முட்டுக்கட்டை போட வேண்டும் என்று சொன்னால் ஒரு கமிஷனை நியமித்தால் போதும். அந்த வகையில் தான் நம்முடைய சர்க்காரும் கமிஷன் நியமித்தார்கள். இன்னும் இந்த கே ஜி பாலகிருஷ்ணனுடைய கமிஷன் தரவுகளை திரட்டவில்லை. அந்த பணியை செய்வதற்கான பணியாளர்களையும் மத்திய அரசு இன்னும் வழங்கவில்லை. ஆகவே இதுதான் நிலைமையாக இருக்கிறது. இந்த வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் பொழுது நான் கோரிக்கையாக வைக்கின்றேன், இந்த தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஒரு கட்சியாக சேர்த்துக் கொண்டு அந்த வழக்கிலே நீங்கள் முன்னிலையாகி இந்த ஒதுக்கீடு தலித் கிறிஸ்தவர்களுக்கு வருவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி சொல்ல அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.